நோக்கம் நிலங்களை வாங்கணும், கள்ளர்கள்ட்ட வந்து நிலத்தை பூரா கைப்பற்றணும்.
ம்.
சு வெங்கடேசனுக்கு அங்கே உள்ள மக்களை வந்து மதம் மாற்றணும்.
இது பண்ண ஓகே.
இதுதான் அவங்களோட மெயின். இந்த டங்ஸ்டன் பிரச்சனை இதுதான் இஷ்யூ. இதை தெரியாம மக்கள் வந்து அவங்கள இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் இருக்கிற விவசாய நிலங்களை வாங்கணும், கைப்பற்றணும். ஜி ஸ்கொயருக்காக வாங்குறாரா இல்லை அவருக்காக வாங்குறாராங்கிறது ஸ்டாலினே சொல்லிட்டாரு, டங்ஸ்டன் வராது அப்படின்னு.
ம்.
அப்புறம் ஏன் போராட்டத்துக்கு தூண்டுதல் பண்றாரு? நோக்கம் நிறைய நிலங்களை வாங்கிக்கணும், நம்ம வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு.
ம்.
இப்போ கண்டிப்பா அவருக்கு நிறைய கோடிக்கணக்காக பணம் வச்சிருக்காரு.
கண்டிப்பா.
பணம் வச்சு அது ஒரு நாள் பணம் திடீர்னு ஒரு நாள் கூட அறிக்கை விடலாம், 500 ரூபா தாள் செல்லான்னு சொல்லி நாளைக்கு மோடி சொல்லிட்டாருன்னா நம்ம நிலத்தை வாங்கி வச்சுக்கிறோம், நிலத்தை செல்லான்னு சொல்ல முடியல அப்படின்ற கணக்குல தான் அவர் வந்து
ம். இல்ல சார், நிலத்தை வாங்கி வச்சாலுமே ஐடி அமலாக்கத்துறை பிரச்சனை இருக்குல்ல.
அவர் பேர்ல எங்க வாங்க போறாரு?
இது திமுக மிரட்டி கையெழுத்து போட வைக்கணும்ன்றீங்களா?
இப்ப ஒண்ணும் இல்லை. இந்த போராட்டத்துக்கு போறவங்க யாரும் நினைக்கிறீங்க?
ம்.
கம்மா வீட்டுக்கு போறாங்கல்ல, இவங்களை பூரா போய் நீங்க இந்த போராட்டத்துக்கு வரலைன்னா உங்களுக்கு கம்மா வீட்டுக்கு நிப்பாட்டிடுவோம், வேலைக்கு காசு இது, இப்படிதான் அந்த போராட்டத்தை கூட்டி போறாங்க.
ஆமா. ம். ம். ஊர் விலை. ஆமா. ம். மக்களை தூண்டி போராட்டத்தை தூண்டுறாங்கன்றே வச்சுக்கிடுவாங்க சார்.
உள்நோக்கம் இருக்கிறதுல
இதனால அமைச்சர் மூர்த்திக்கோ சு வெங்கடேசனுக்கு என்ன சார் லாபம்?
டங்ஸ்டன் பிரச்சனைய இவங்க ஸ்டாலின் கவர்மெண்ட்டே வராதுச்சு.
ம்.
ஆனா இவர் லோக்கல் இருக்க மக்களை தூண்டி வந்து இது பண்றாருன்னா அங்க உள்ள மக்கள்கிட்ட அவங்கள ஒரு மனசை பாதிக்க வச்சு இடங்களை எதுக்கு நம்ம இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் நம்ம இடம் நம்ம விட்டு போக போகுது, சீக்கிரமா நம்ம வந்து இதை டென்ஷன்லாம் வித்துட்டு வேற பக்கம் போவோம், விற்க ஆரம்பிப்போம் அப்படின்னு மனநிலை உருவாக்கணும்.
விற்க போகுது. ம்.
அதை அவர் குறைச்ச விலைக்கு இவர் வாங்கணும். வாங்கினா இவர் வந்து நானும் பெரிய விவசாயி அப்படின்னு சொல்லிக்கிறணும்.
ம்.
மதமாற்றத்துக்கும் வழிவகுக்குது. இதுல வந்து சு வெங்கடேசனும் மூர்த்தியும் தனிப்பட்ட கூட்டணி. டங்ஸ்டனை பொறுத்தளவு கட்சி கூட்டணி வேற, தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு வந்து கூட்டணி.
ம். ம். ம்.
மாவட்டத்தில் இருக்கவங்க மட்டும்தான். நீங்க நல்லா செக் பண்ணி பாருங்க, அவங்க ஐடி கார்டை கூட வாங்கி பாருங்க, ஆதார் கார்டு வாங்கி பாருங்க.
இருக்காங்க. சரி சரி சரி. ஆ.
கம்மா வெட்டுக்கு அவங்க போனதை சம்பளம் தர்றேன் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்காங்கல்ல அந்த மக்கள் தன்னெழுச்சி அவர் போராட்டம் வந்து அவங்களுக்கு புரியல.
அப்ப இந்த போராட்டம் தன்னெழுச்சியா வரலன்றீங்களா? அதாவது அந்த ஊர் வேலை போறவங்க.
போராட்டம் நீங்க போய் நல்லா செக் பண்ணுங்க, போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு பேரையும் ஒருத்தையும் செக் பண்ணுங்க.
ம். ம்.
அவங்க வந்து கம்மா வெட்டுக்கு போக விடாம, நீங்க இந்த போராட்டத்துக்கு போனா தான் உங்களுக்கு கம்மா வெட்டு சம்பளம் வரும், கம்மா வெட்டுக்கு உங்களுக்கு கொடுப்பான், மாசம் 1000 ரூபா கொடுப்போம் அப்படின்னு மூர்த்தியோட ஏற்பாடு நடக்கிறதா.
ம். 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 ம்.
இது முழு காரணம் மூர்த்தி வெங்கடேசன் தான்.
ஓகே ஓகே. ம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாரதிய ஜனதா கட்சியின் Madurai கிழக்கு மாவட்ட தலைவரும் மத்திய அரசு வழக்கறிஞருமான திரு ராஜசீமன் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். இப்ப Madurai யில பாத்தீங்கன்னா அந்த அரிட்டாபட்டி இஷ்யூ, அந்த டங்ஸ்டன் விவகாரம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல சர்ச்சையா வெடித்து அது மக்கள் போராட்டம் வரையும் சென்று திரும்ப பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து லண்டன்ல இருந்து வந்த பின்னாடி அது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டு, அதாவது மக்களுக்கு விரோதமான ஒரு திட்டத்தை வந்து நாங்க வந்து செயல்படுத்த மாட்டோம் அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்சாரு. அதுக்கான முயற்சிகளை போய் டெல்லியில மத்திய அமைச்சர் கிஷான் ரெட்டியை சந்திச்சு அதுக்கு அது அந்த அதாவது மக்களுக்கு விரோதமான அந்த டங்ஸ்டன் வராது அப்படின்ற ஒரு உறுதி கொடுக்குற அளவுக்கு தான் திரு அண்ணாமலை அவர்களோட அறிக்கை இருந்துச்சு.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த விவகாரம் சற்று அமைதியாக இருந்ததுனால திரும்ப ஒரு அந்த தரப்பினர், அதாவது ஒரு குழுவினர் பாத்தீங்கன்னா போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
ம்.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்ணின் மைந்தர், அதாவது அரிட்டாபட்டி பக்கத்துல சென்னகரம்பட்டின்றது உங்களுடைய சொந்த ஊரு. இது வந்து பாத்தீங்கன்னா Madurai மாவட்டம்ன்றதோட இது உங்க ஏரியாவில் நடக்கிற பிரச்சனை.
ம்.
நீங்க Madurai பாஜகவோட மாவட்ட தலைவராகவும் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அதாவது இந்த திட்டம் வந்து மத்திய அரசு கொண்டு வரல, அதாவது மத்திய அரசு கொண்டு வந்தாலும் மக்களுக்கு விரோதமான அரசை மத்திய அரசு கொண்டு வராது அப்படின்றத அந்த மக்கள்கிட்ட நீங்க உங்களால விளக்க முடியாத அளவுக்கு நீங்க அந்த சூழல்ல இருக்கீங்களா?
ம். அப்படிலாம் இல்லை, மக்களை வந்து தவறா வழி நடத்துறாங்க.
ம். ம்.
முதல்ல இந்த திட்டம் வந்து எப்ப உருவாகுது அப்படின்னா 1996 to 2001 காலகட்டத்தில் அன்னைக்கு வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்து அந்த மக்கள்லாம் வாழ்வாதாரத்தை பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்ப அன்னைக்கு இருந்த ஸ்டேட் கவர்மெண்ட் திமுக அரசு வந்து இந்த பக்கம் அரிட்டாபட்டி இந்த பகுதிகளில் தொழில் வளர்ச்சி கூடணும், தொழில் வளர்ச்சி கூடணும் அந்த மக்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆய்வு பண்ணி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுறாங்க.
ம்.
அன்னைக்கு தொழில் மந்திரி எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? இந்த பகுதியில
அதாவது திமுகவோட அமைச்சர் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம்
மத்திய அரசு வந்து கடிதம் எழுதுறாங்க, இந்த பகுதியில தொழில் வளர்ச்சி வேணும் அப்படின்னு எழுதுறாங்க.
ம்.
சிட்கோ வரலாம், ஏதோ ஒரு ஃபேக்டரிஸ் வரலாம் அப்படின்றக்காக அந்த பகுதியில் கடிதம் எழுதுறாங்க.
ம்.
அந்த கடிதத்தை ஆய்வு பண்ணிட்டு அதுக்கு பின்னால 2000 காங்கிரஸ் கவர்மெண்ட் அந்த காலத்துல 2001க்கு பிறகு காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த பகுதியில வந்து ஆய்வு பண்றாங்க.
2001க்கு பிறகு. ம்.
ஆய்வு பண்ணும்போது பெரிய பெரிய போர் போடுறாங்க. அன்னைக்கே அந்த மக்கள் அவங்க வந்து ஏதோ போர் போடுறாங்கன்னு சொல்லி தடுத்திருக்காங்க. இந்த காலகட்டத்தில் இதுக்கு முன்னாலே அந்த காலகட்டத்திலேயே அப்ப நம்ம கிரானைட் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அந்த காலகட்டம் கிரானைட் போயிட்டு இருந்த காலத்துல கிரானைட்டை நிப்பாட்டும் போது அந்த அரிட்டாபட்டியில மட்டும் கல்லை அறுத்துட்டு அந்த கல்லை வந்தாலும் டாமினே எடுத்து போக முடியல வெளியே.
ம். அதாவது இல்ல அந்த கிரானைட் கல்ல அறுத்துட்டா பாறைய நீங்க பாறையை தான் சொல்றீங்க, அரிட்டாபட்டி பாறையை சொல்றீங்க அப்படியா?
டாமினே வந்து அந்த கல் கிரானைட் கல்லாம் அறுத்துட்டாங்க. யூஸ் பண்ண டாமின் பாறை அரிட்டாபட்டி பாறை தான். அரிட்டாபட்டி பாறை வந்து அன்னைக்கு வந்து டாமின் மூலமா ஏலம் விடப்பட்டு அந்த நெருக்கி வேலை நடந்துருச்சு.
ம். ம்.
அந்த நேரத்துல வந்து போராட்டம் பண்ணி இங்க இருந்து இந்த கல்லை எடுத்து போகக்கூடாது அப்படின்னு அன்னைக்கு இருக்க மக்கள் வந்து போராட்டம் பண்ணி அந்த கல் இன்னமும் இருக்கு, இன்னும் எடுத்து போகலாம், இங்கதான் இருக்கு.
ம். ம்.
அப்பவே அவங்க வந்து சுதாரிச்சு இந்த மாதிரி இது வந்து கல்லெல்லாம் எடுத்து போகக்கூடாது, இது பழமையான கிராமம் அப்படின்னு சொல்லி அங்கே அன்னைக்கு நிக்குது. அதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா யதார்த்தமாவே பிஜேபி பிஆர்பி அதுல இது பண்ணனால டோட்டலாவே Madurai மாவட்டம் மட்டும் கிரானைட் எங்கேயுமே வரல, கிரானைட் வரல, அந்த கல் அப்படியே தான் இருக்கு.
வரல, தடைப்பட்டு. ம்.
அதுக்கு பின்னால அந்த அங்க ஒரு பழைய காலத்து சிவன் கோயில் இருக்கு. அந்த சிவன் கோயில் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் எடுத்து இது வந்து பழமையான சிவன் கோயில், இதுல வந்து ரொம்ப ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கு அந்த கிராமம், அரிட்டாபட்டி கிராமம் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கு.
ம். ம். அது அரிட்டாபட்டி கிராமம். ம்.
அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
ம்.
இதுல வந்து இது எப்ப வந்து இந்த டங்ஸ்டன் பிரச்சனை வருது அப்படின்னா சு வெங்கடேசன் என்ன பண்றாரு, அங்க போறாரு. அங்க போய் மக்கள்கிட்ட போய் இதை வந்து
வேதாந்தா.
வேதாந்தா நிறுவனத்துக்கு இந்த கிராமத்தை பூரா இது பண்ணிட்டாங்க. இது வந்து tungsten election, MP election முடிஞ்ச உடனே அதை வந்து வேதாந்த நிறுவனத்துக்கு அவங்க ஏலம் விட்டாங்க.
அதாவது எலெக்ஷன் முடிஞ்ச பின்னாடியா சார்? இப்ப சமீபத்தில் நடந்த parliament முடிஞ்ச பின்னாடி.
நீ அவங்க வந்து இந்த கிராமத்தை பூரா காலி பண்ணிடுவாங்க, அங்க ராம்நாடு கொண்டு போயிருவாங்கன்னு ஒரு தவறான ஒரு இதை பரப்புறாரு. அப்படி வரும்போது எதை வச்சு அவர் சொல்றாருன்னா, மத்திய அரசு வந்து இவங்க திமுக கவர்மெண்ட் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஒரு ஏலம் விடுறாங்க. என்ன ஏலம் விடுறாங்க? இந்த பகுதியில டங்ஸ்டன் கனிம வளம் இருக்கா இல்லையான்னு செக் பண்றதுக்காக தான்.
ஓகே.
எடுத்துட்டு போறதுக்கு செக் கொடுக்கல. அவங்களுக்கு கொடுத்த ஏலம் கொடுத்தது எதுக்குன்னா ஆய்வு பண்றதுக்கு தான்.
ஆய்வு பண்றதுக்கு மட்டும்.
ஆய்வு இந்த பகுதியில் என்ன இருக்கு, எப்படி எவ்வளவு தூரத்துக்கு வந்து கனிமம் இருக்கு,
அதுவுமே பாத்தீங்கன்னா திமுக அரசு கோரிக்கை விடுத்தனால.
கோரிக்கை, அது கோரிக்கை விடுறதுதான், அதனால தெரியும். அப்புறம் வந்து அப்பவே மக்கள் வந்து ஏற்கனவே டாமின்னா இருக்கும்போது கிரானைட் கல்லே எடுத்துட்டு போக முடியல அப்படின்னு முடிவு பண்ணோம்னா இவங்க என்ன பண்றாங்க, அந்த அன்னைக்கு இப்ப உள்ள லோக்கல் மந்திரி அவர் என்ன பண்றாரு, அவர் போய் மக்கள்கிட்ட ஏதோ அமைச்சர் மூர்த்தி அவர் வந்து என்ன பண்றாரு, போய் மக்களை பார்த்து நான் வந்து நிப்பாட்டிடுறேன்னு சொல்லிட்டு இவங்க வந்து போய் இதுல சட்டசபையிலே வந்து ஸ்டாலினே ஒரு தீர்மானம் போட்டாங்க, இது வந்து நடக்காதுன்னு சொல்லி.
அமைச்சர் மூர்த்தி. தீர்மானம். அரிட்டாப்பட்டி இஷ்யூ.
ஏற்றாவட்டி இஷ்யூ நடக்காது. ஆனா இதுல என்ன விஷயம்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில மக்களுக்கு விரோதமான எந்த செயலுமே செய்யாது. அது இங்க டங்ஷன் பிரச்சனை இல்லை, எந்த ஒரு இதுவுமே மக்களுக்கு எதிராக அதை செய்யவே செய்யாது. அதுல இது இருக்கு, அது ஒரு அவங்களுடைய சித்தாந்த ரீதியாக அது கண்டிப்பா இருக்கும். இந்த டங்ஷன் அதுக்கப்புறம் மாநிலத்தவர் போய் என்ன பண்ணிட்டாரு, அவங்க நிப்பாட்டிடும்னு சொல்லிட்டாங்க. மத்திய அமைச்சர் நிக்காது, வரலன்ட்டார், வராதுன்ட்டாரு.
வராது.
இவங்க மத்திய ஸ்டாலினும் வராது அப்படின்ட்டாரு, சொல்லிட்டாங்கல்ல. இப்போ இதை வருதுன்னு சொல்றது யாரு? இதுதான் கேள்வி. இப்ப இன்னைக்கு வருதுன்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்றாங்க, இது யார் சொல்றா? மத்திய ஒண்ணு மத்திய அரசு சொல்லணும், இல்லாட்டி மாநில அரசு சொல்லணும். ரெண்டுமே சொல்லல. இது யார் போராட்டம்? அதை வந்து கேள்வி, மக்களுக்கான கேள்வி. மக்களை வந்து தப்பா
இல்ல சார், இப்ப இது வந்து இப்ப இந்த மக்களை தூண்டி போராட்டத்தை தூண்டுறாங்கன்னு வச்சுக்கிருவாங்க சார்.
உள்நோக்கம் இருக்கிறதுல.
இதனால அமைச்சர் மூர்த்திக்கோ சு வெங்கடேசனுக்கு என்ன சார் லாபம்?
சு வெங்கடேசனோட லாபம் வேற, அமைச்சரோட மூர்த்தியோட லாபம் வேற.
சரி, அமைச்சர் மூர்த்தியோட லாபம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அமைச்சரோட மூர்த்தியோட லாபம் என்னன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த பகுதியில வந்து கள்ளர் சமுதாயம் அதிகமா இருக்காங்க, அதிகமா வாழ்றாங்க. அந்த பாரம்பரியமா அவங்க விவசாயம் குடும்பம் அதுன்னு இருக்காங்க.
ஆமா.
இவர் மூர்த்தி அந்த கள்ளர் சமுதாயம் தான், கள்ளர் சமுதாயம்னு சொல்லிட்டு அவர் இங்க வந்து இதுல அவர் அந்த பக்கம் சிவகங்கை நாட்டுல மாவட்டத்தை சேர்ந்தவர், இங்க வந்து குடி வந்துட்டார், இங்க இருக்காரு. இப்போ அவர் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவர் வந்து பாரம்பரியமான ஒரு விவசாய குடும்பம்னா இல்லை.
Okay okay.
ஆனா இன்னைக்கு அவர் தன்னோட மூத்த மகனுக்கு ஒரு பாரம்பரியமான மிகப்பெரிய ஒரு குடும்பத்தை, விவசாய குடும்பத்துல திருமணம் பண்ணிட்டார்.
திருமணம் பண்ணி.
இவர் ரெண்டாவது பையனுக்கு திருமணம் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது இவர் என்ன பண்றாரு, இந்த டங்ஷன் பிரச்சனையை இவங்க ஸ்டாலின் கவர்மெண்ட்டே வராதுன்னுச்சு.
ஆனா இவர் லோக்கல் இருக்க மக்களை தூண்டி வந்து இது பண்றாருன்னா அங்க உள்ள மக்கள்கிட்ட அவங்கள ஒரு ஒரு மனசை பாதிக்க வச்சு இடங்களை எதுக்கு நம்ம இந்த மாதிரி இன்னைக்கே ஒரு நாள் நம்ம இடம் நம்ம விட்டு போக போகுது, சீக்கிரமா நம்ம வந்து இதை டென்ஷன்லாம் வித்துட்டு வேற பக்கம் போவோம், விற்க ஆரம்பிப்போம் அப்படின்னு மனநிலை உருவாக்கணும்.
விற்க போகுது.
அதை அவர் குறைச்ச விலைக்கு இவர் வாங்கணும். வாங்கினா இவர் வந்து நானும் பெரிய விவசாயி அப்படின்னு சொல்லிக்கிறணும். இப்ப பல மந்திரிகள் பாத்தீங்கன்னா 100 ஏக்கர் 200 விவசாயம் பண்ணுவாங்க. இவருக்கு வந்து ஆனா விவசாய நிலங்கள் இங்க வீரபாண்டி பக்கத்துல ஒரு 200 ஏக்கர் வச்சிருக்காரு. அது இல்ல, நான் இங்க நம்ம மூச்சுவ வீரபாண்டியில அங்களுக்கு அடுத்தது அது இப்ப போன தடவை எம்எல்ஏ இருக்கும்போது, தமிழரசி மினிஸ்டர் இருக்கும்போது அதுல கொஞ்சம் வாங்கி போட்டிருக்காரு.
வீரபாண்டினா தேனி வீரபாண்டி பக்கத்துல. சரி சரி. ஆமா மினிஸ்டர்.
ஒரு 50-100 ஏக்கர் வாங்கி போட்டிருக்காரு.
சரி சரி.
ஆனா அது பாரம்பரியமான இல்ல.
ம். ம்.
அந்த மேலூர் தொகுதியில இவருக்கு என்ன இருக்கு?
ம்.
மேலூர் தொகுதியில ஒரு பெரிய அளவுல ஒரு நாமளும் ஒரு பெரிய விவசாய குடும்பமா விவசாயமா இருந்தோம் அப்படிங்கிற வரலாறை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பகுதியில் இருக்கிற விவசாய நிலங்களை வாங்கணும், கைப்பற்றணும்.
ம். ம்.
ஜி ஸ்கொயருக்காக வாங்குறாரா இல்ல அவருக்காக வாங்குறாராங்கிறது அது என்ன, இந்த நிலங்களை விற்க வைக்கணும் பொதுவா.
ஓகே ஓகே. ம். அத மக்கள்கிட்ட இருந்து விற்க வைக்கணும்.
இதே மாதிரி ஆமா, திமுக கவர்மெண்ட் வந்துட்டாலே விவசாயிகளை விவசாயம் பண்ண விடாம தடுக்கிறதா வேலை.
மக்கள்கிட்ட இருந்து. ம்.
அன்னைக்கு ஒரு 1996 காலகட்டத்துல ஒரு கொலை நடந்துச்சு பகுதியில.
ம்.
கொலை நடந்தா அந்த பகுதியில இருக்க மக்களை பூரா அந்த கள்ளர்கள் விவசாயம் பண்ணவங்களை பூரா அங்க விவசாயம் பண்ண விடல, விரட்டி அடிச்சு இதை வந்து யாருக்கா விற்க வைக்கிறது, எதை வித்துட்டு இந்த இடத்த காலி பண்ணி விற்க வைக்கிறதா நோக்கம்.
மேல அளவுல. ம். ம். ம்.
அதை விற்கும் போது மக்கள்கிட்ட இருந்து நம்ம நிலத்தை வாங்கணும் அப்படிங்கிறதான்.
ம்.
எந்த சூழ்நிலை அவருக்கே தெரியும், இங்க நிலம் இது வராது அப்படிங்கிறது, டங்ஷன் வராது.
ம்.
மினிஸ்டர் சொல்லிட்டாரு, அவருடைய ஸ்டாலினே சொல்லிட்டாரு டங்ஷன் வராது அப்படின்னு.
ம்.
அப்புறம் ஏன் போராட்டத்துக்கு தூண்டுதல் பண்றாரு? நோக்கம் நிறைய நிலங்களை வாங்கிக்கணும், நம்ம வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு.
ம்.
இப்ப கண்டிப்பா அவருக்கு நிறைய கோடிக்கணக்காக பணம் வச்சிருக்காரு.
கண்டிப்பா.
பணம் வச்சு அது ஒரு நாள் பணம் திடீர்னு ஒரு நாள் கூட அறிக்கை விடலாம், 500 ரூபா 500 ரூபா செல்லான்னு சொல்லி நாளைக்கு மோடி சொல்லிட்டாருன்னா நம்ம நிலத்தை வாங்கி வச்சுக்கிறோம், நிலத்தை செல்லான்னு சொல்ல முடியாதுல்ல அப்படின்ற கணக்குலதான் அவர் வந்து
ம். <laughs> ம். இல்ல சார், நிலத்தை வாங்கி வச்சாலுமே ஐடி அமலாக்கத்துறை பிரச்சனை இருக்குல்ல.
அவர் பேர்ல எங்க வாங்க போறாரு?
ஆ.
அவர் பேர்ல நீ வாங்க முடியாது. இப்படியே வாங்கி பண்ண முயற்சி பண்றாரு.
சரி சரி.
இப்ப நெருக்கி அவர் பேர்ல வாங்கிட்டு இருக்காரு. என்னைக்காவது வரும்.
இல்ல சார், இப்ப வந்து நாட்டார் கூட்டம்லாம் நடக்குது.
ஆமா.
நாட்டார் கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் மூர்த்தி கலந்துக்கிறாரு, சு வெங்கடேசன் போறாரு, ஏடிஎம்கேல இருந்து பெரிய புள்ளான் போறாரு.
ம். ம். ம்.
இப்ப 2 நாளைக்கு முன்னாடி கூட டிடிவி தினகரன் வந்து அந்த மக்களை சந்திச்சிருக்காரு.
ம்.
நீங்க பாஜக சார்பால போய் அந்த மக்களை சந்திச்சு நீங்க அந்த விளக்கம் கொடுக்கலாம் சார். இது பாஜக தரப்புல இருந்து பயப்பட வேணாம்னு ஒரு மக்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கலாம்ல.
அதாவது வராத திட்டத்துக்கு எதுக்கு விளக்கம் தரணும்?
ம். ம்.
திட்டம் என்ன கணக்குல வருதுன்னு சொல்றாங்க.
ம்.
சு வெங்கடேசன் தான் முதல்ல சொல்றாரு திட்டம் வரப்போகுது, உங்களை இது பண்ண போறாங்கன்னு.
ம்.
அப்புறம் அவரே இந்த திட்டம் வேணாம்னு சொல்லி போய் மந்திரியை பார்த்து கொடுத்துறாரு.
ம்.
அப்ப லோக்கல்ல வந்து இவரு பெரிய புள்ளானா அப்புறம் வந்து சொல்ல போறதில்ல, கொண்டு வாங்க சொல்ல போறதில்ல.
பெரிய புள்ளான். ம்.
அந்த உங்களுக்கு ஏலத்துல வந்து உள்ள கான்செப்ட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஏலத்துல வந்து ஒரு 15 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இவங்க என்ன பண்ணா இந்த வேதாந்தா குரூப் வந்து இவங்க போய் முதல்ல ஒரு 15 டிபார்ட்மெண்ட்ல கையெழுத்து வாங்கணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா லோக்கல்ல உள்ள பஞ்சாயத்து போர்டுல கையெழுத்து வாங்கணும்.
ம்.
கிராம பஞ்சாயத்தை வந்து என்ஓசி வாங்கணும்.
வாங்கணும். ம்.
அந்த என்ஓசி அவங்க கொடுத்தா தான் இவர் அந்த அந்த இதுக்கு போக முடியும். லோக்கல் என்ஓசி கொடுப்பாங்களா? முதல்ல அந்த கிராம மக்கள் என்ன அந்த பஞ்சாயத்து போர்டு தலைவர் கொடுப்பாரா?
ஓகே. ம்.
ஒரு அந்த கிராம மக்கள் பயப்படுறாங்க, கொடுத்தவர பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறாங்க?
ஓ!
இவங்க பூரா 500 ரூபா வாங்கிக்கிட்டு ஓட்டு போட்டிருப்பாங்க.
ம்.
இப்போ பஞ்சாயத்து பொறுத்தவரை அவன் என்ன சொல்லுவாங்க, அவன் கையெழுத்து போட்டா போட்டதுதான்.
ம். ம்.
திமுக மந்திரி மிரட்டினாருன்னா அவர் போட்டுத்தானே அவன்.
போட்டுது. அதாவது திமுக மிரட்டி கையெழுத்து போட வைக்கும்ன்றீங்களா?
இப்ப ஒண்ணும் இல்லை, இந்த போராட்டத்துக்கு போறவங்க யாரும் நினைக்கிறீங்க?
ம்.
கம்மா வீட்டுக்கு போறாங்கல்ல, இவங்களை பூரா போய் நீங்க இந்த போராட்டத்துக்கு வரலைன்னா உங்களுக்கு கம்மா வீட்டுக்கு நிப்பாட்டிடுவோம், வேலைக்கு காசு இது, இப்படிதான் அந்த போராட்டத்தை கூட்டி போறாங்க.
ஆமா. ம். ம். ஊர் வேலை. ஆமா. ம்.
இது போராட்டம் மட்டும் இல்லை, அவங்க பொதுக்கூட்டத்துக்கு எல்லாத்துக்குமே அப்படிதான் கூட்டி போறாங்க.
ம்.
இப்ப அந்த மக்களுக்கு அது தெரியாது. சரி, நமக்கு வந்து கம்மா வீட்டுல ஒரு ஏதோ ஒரு வாழ்வாதாரம் இருக்கு, இதை ஏன் கெடுத்துக்கணும் அப்படின்னு அடிப்படையில் அவங்க என்னன்னு தெரியாம போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
டங்ஷன் வராத இதுக்கு தான் அவங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல சார், இப்ப அமைச்சர் மூர்த்தி பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மேலூர் சட்டமன்றம் கிழக்கு தொகுதி, மதுரை கிழக்கு, சோழாந்தான் 3 தொகுதியில ரெண்டுமே டிஎம்கே ரூலிங் பார்ட்டி.
ம் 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 ம்
கிழக்கும் சோழாந்தான் ரூலிங். மேற்கு வந்து இது மேலூர் சட்டமன்றம் பார்த்தீங்கன்னா இப்ப இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாவே திமுகவால அங்க வெற்றி அடைய முடியல.
ம் ம் ம்
ஏதாவது கூட்டணி கட்சி கொடுப்பாங்க அப்படின்னா ஏடிஎம்கே ரூலிங் பார்ட்டி தான் இருக்கு.
ம்
ஒருவேளை இந்த மேலூர் தொகுதியை வந்து அதாவது டார்கெட் செய்து இந்த டங்ஸ்டன் விவகாரத்தை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் மக்களை தூண்டி விடுறாரா?
ம் அதான் உண்மைதான்.
ம்.
அதாவது இப்ப கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க வந்து கணக்கு பண்ணீங்கன்னா, இப்ப ஒண்ணும் இல்லை, அவரு மூர்த்தி மாவட்ட செயலாளர், திமுகல மாவட்ட செயலாளர் இருக்காரு.
ம்.
அவர் 3 தொகுதி பாக்குறாரு. திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் அவர், மேலூர் தொகுதி, மதுரை கிழக்கு தொகுதி, சோழவந்தான் தொகுதி பாக்குறாரு.
ம். சோழாந்தான் தொகுதி.
இதே 3 தொகுதி தான் பாஜகல மதுரை கிழக்கு மாவட்டம், நான் மாவட்ட தலைவராக பாக்குறேன்.
நீங்க மாவட்ட நீங்க மாவட்ட தலைவர்
அவர் திமுகல பார்க்கக்கூடிய அதே ஜாகிரபிக்கல் ஏரியா தான் நானும் பாஜகல ஜாகிரபி ஏரியா பாக்குறேன்.
பாக்குறீங்க.
இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கடந்த எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன்ல அவரோட ஒரு அறிக்கை விட்டார். யாரு? தேனியில வந்து டிடிவி சாரி தங்கத்தமிழ்ச்செல்வன் ஜெயிக்கலைன்னா நான் வந்து பதவி விலகுறேன் அப்படின்னு.
அமைச்சர் மூர்த்தி தங்க தமிழ்ச்செல்வன் தோத்துட்டார். ம். அமைச்சர் பதவி விட்டு ராஜா.
இப்போ அதே நிலைமை வரப்போ 2026 அவருக்கு சொல்லணும்.
ம்.
இந்த 3 தொகுதியிலையும் டிஎம்கே ஜெயிக்கலைன்னா நான் வந்து பதவி விலகுறேன் அப்படின்னு நான் சொல்லணும், சொல்லித்தான் ஆகணும்.
ம். ம்.
வேற என்ன ஒண்ணு சொல்லி காமிச்சிட்டார்ல.
ம்.
அப்படி சொன்னாருன்னா அவரால் இந்த 3 தொகுதி ஜெயிக்க முடியாது.
ஓகே, 3 தொகுதியில மேலூர் கண்டிப்பா ஜெயிக்க முடியாதுன்றீங்க.
மேலூரும் கிழக்குமே ஜெயிக்க முடியாது. எப்படி ஜெயிப்பாரு?
இல்ல சார், கிழக்கு அவர் சிட்டிங் மினிஸ்டர்.
சிட்டிங் மந்திரி தாங்க.
ஆ.
கிழக்கு அவரு போன தடவை வந்து இருந்த சூழ்நிலை வேற.
ம்.
இப்பவுமே நீங்க கால்குலேட் பண்ணுங்க, ஒரு கால் ஏடிஎம்கே கூட்டணி வந்துருச்சு.
ம். ம்.
இப்போ நீங்க அவங்க சு வெங்கடேசன் தானே எம்பி, அவர் வாங்கின ஓட்டையும் பாரதிய ஜனதா கட்சி சார்பா இருந்த வேட்பாளர் வாங்கின ஓட்டையும் கூட்டி பாருங்க.
ஆ. ம்.
அதே மாதிரி ஏடிஎம்கே சார்பாக இருந்த வேட்பாளர் ஓட்டையும் கூட்டி பாருங்க.
ம். ம். ம்.
எப்படி அவர் ஜெயிக்க முடியும்?
ம்.
அவரே ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாதுல்ல.
அமைச்சர் மூர்த்தியை ஜெயிக்க முடியாதுன்றீங்க. ம்.
நீங்க நல்லா கால்குலேட் பண்ணி பாருங்க.
ம்.
அதனால அவர் என்ன பண்றாங்கன்னா கூட்டணி வரணும் பண்ணுவாங்க, அது அவங்களுடைய பாலிடிக்ஸ்.
ம்.
இவங்க எப்படி போனாலும் மேலூர் தொகுதியில திமுகவோட அழிவு காலம் அந்த 1997 நடந்த கொலை வழக்குல முடிஞ்சிருச்சு. திமுக மேலூர்ல கிட்டத்தட்ட அழிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு.
ஓகே.
அழிஞ்சு அது மூர்த்தி பாதி அழிக்கிறாப்புல, அது ஏற்கனவே பாதி அழிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால இவங்க திமுகவை அங்க டெவலப் பண்ணணும், திமுகவை இங்க திமுக ஒரு எம்எல்ஏ உருவாக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இது மெயினா அவங்க வந்து அதை செய்யறாங்க.
ம்.
ஆனா அது நடைமுறை சாத்தியம் இல்லை. இதுல வந்து இது மக்களை வந்து திசை திருப்பி இதுல வந்து ஒண்ணு திமுக ஓட் பேங்கா மாத்தணும், ரெண்டாவது இந்த பக்கம் இருக்கிற விவசாயிகளை விவசாய நிலங்களை கைப்பற்றணும் அப்படிங்கிறதா அவருடைய மெயின் குறிக்கோள்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த மேலூர் தொகுதியில சார், இந்த டங்ஸ்டன் அரிட்டாப்பட்டி வந்து மேலூர் தொகுதிக்குள்ள வருது.
இந்த மேலூர் தொகுதியில நீங்க சொல்றீங்க திமுக வந்து ஒட்டுமொத்தமா அழிஞ்சிச்சுன்றீங்க 97க்கு பின்னாடி.
ம் ம்
இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல இந்த மேலூர் சட்டமன்ற தொகுதியில மட்டும் திமுக எத்தனாவது இடம் சார் இருந்துச்சு?
ம் ம் திமுக முதலிடம் தான், அதுல ஒண்ணு. திமுக கூட்டணி, திமுக முதலிடம் இல்ல, திமுக கூட்டணி முதலிடம்,
இந்த மேலூர் சட்டமன்றத்துல திமுக கூட்டணி வந்து முதலிடம், ரெண்டாவது இடத்துல வந்து அதிமுக வந்துச்சா?
முதலிடம் அதிமுக. நான் மூணாவதுல பாஜக.
மூணாவது இடத்துல பாஜக.
அதுக்கு நமக்கும் அதிமுகவுக்கும் ஒரு 1000 ஓட்டு தான் வித்தியாசம்.
உங்களுக்கும் அதிமுகவுக்கும் 1000 ஓட்டு தான் இருந்தது.
அதிமுகவுக்கும் 1000 வித்தியாசம்.
இப்ப வந்து எதன் அடிப்படையில சார் இப்ப மேலூர் தொகுதியில வருகிற சட்டமன்ற தேர்தல்ல எதன் அடிப்படையில் நீங்க சொல்றீங்க இது திமுக தோல்வியை தழுவும்?
திமுக இது வரைக்கும் அங்க வெற்றி பெறல.
ம்.
கடந்த காலங்களில் பார்த்துருப்பீங்க, அங்க எம்எல்ஏக்கு நிக்கல.
ம்.
ஒரே ஒருத்தர் ரகுபதினு ஒருத்தர் நின்றாரு, அவருமே வெற்றி பெற முடியல.
ம். ம்.
திமுக வந்து அங்க தோல்வி பெறும்னா, அங்க ஒரு நடந்த சம்பவத்துல ஒரு 1997 கொலை வழக்குல பாத்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து கொலை செஞ்சவனை தவிர அங்க இருந்த கள்ளர் சமுதாயத்தில் இருக்க எத்தனை பேரையும் தூக்கி அரெஸ்ட் பண்ணாங்க, ஊர் விட்டு ஓட வச்சாங்க, நிறைய சொத்துக்களை அழிச்சாங்க, வாழைகளை இது பண்ணாங்க.
ம். ம்.
அதுக்கெல்லாம் மெயின் காரணம் அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் தான், கருணாநிதி தான் முதல்.
கருணாநிதி அவர்கள். ம்.
அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ம்.
கருணாநிதி அவருடைய உள்நோக்கம் என்னன்னா, அவருடைய வாழ்ந்த காலத்துல, அவர் வாழ்ந்த காலத்துல நினைச்சிருக்காரு. அவர் வந்து குழந்தை பருவத்துல இங்க வாழ்ந்த காலத்துல ஒரு ஜாதிகள் இது இருந்திருக்கும்.
ம். ம்.
அன்னைக்கு இது அதே மாதிரி தான் இன்னைக்கும் இருக்கு அப்படிங்கிற நினைப்பதான் அவங்க வந்து ஆதிக்க ஜாதிகளை வந்து ஒழிக்கணும்ன்ற நோக்கத்துல பண்ணாரு.
ம். ம்.
அது வந்து இங்க மேலூர் தொகுதியில ரொம்ப அதிகமா இருக்கு, இது வந்து அழிக்கணுங்கிற நோக்கத்துலதான் அவங்க அன்னைக்கு நடந்துச்சு.
ம்.
அதனால அன்னைக்கு திமுகவோட இது கூச்சப்பட்டாங்க. உண்மையில ஒரு திமுக கரை கட்டி வேலை செய்யறவங்க கூச்சப்பட்டாங்க.
ம்.
நம்ம திமுகன்னு சொல்றதுக்கே அன்னைக்குள்ள கள்ளர்கள் கூச்சப்பட்டாங்க, அது உண்மை.
ஓ! ம். ம்.
அதுவும் மீறி அங்க திமுக ஒருத்தன் கள்ளர் இருக்கான்னா அவன் வந்து அவன் சுயநலம் தான் இருக்கிறான், அதான் உண்மை.
ஓகே, ஓகே. ம். இல்ல சார், இப்ப பாஜக ஒருவேளை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்ல மேலூர் தொகுதியில பாஜக போட்டியிட்டால் அதோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்றீங்க?
பொதுவான சட்டமன்றம்
சட்டமன்ற தொகுதியில வருகின்ற சட்டமன்ற தொகுதியில பாஜக போட்டியிட்டால் அதற்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? மக்களோட மனநிலை எப்படி சார் இருக்கு?
மக்கள் மனநிலை நல்லா இருந்தது. எம்பி எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா மக்களோட மனநிலை எங்களுக்கு 2016 எம்எல்ஏ எலெக்ஷன் அப்ப வந்து பிஜேபி தனியா நிக்குது,
ம். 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 ம்.
எல்லாத்துலயும் நிக்குது.
ஆமா.
இப்போ Madurai கிழக்கு தொகுதி நின்றுச்சு, மேலூர் தொகுதி நிக்குது.
ம்.
அன்னைக்கு வந்து வெறும் 1900 ஓட்டு தான் வாங்கியிருக்கு.
மேற்கு மேலூர்ல.
2010 மேலூர் தொகுதியில வெறும் 1900 ஓட்டு தான் வாங்கியிருக்கு பிஜேபி.
ம். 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 வாங்கியிருக்கு. ம்.
அதே இது கிழக்கு தொகுதியில பாத்தீங்கன்னா நம்ம இப்ப இருக்க மாவட்ட தலைவர் மகாசுந்தர் நின்றாரு, அவர் வந்து 5300 ஓட்டு வாங்கினார் கிழக்கு தொகுதியில.
சுசினா. ம். ஓகே. ம்.
கிழக்கு தொகுதியில 5300 ஓட்டு வாங்கின இடத்துல இன்னைக்கு வந்து அவர் வந்து 44,000 ஓட்டு வாங்கியிருக்கோம் கிழக்கு தொகுதியில.
ம். கிழக்கு தொகுதியில. ம்.
5000 44,000 இப்படி கூடியிருக்கு.
ம்.
அதே மாதிரி மேலூர் தொகுதியில பாத்தீங்கன்னா அன்னைக்கு 1900, இன்னைக்கு 37,000.
ஆய ஓ! Okay, okay, okay.
அப்ப பெர்சன்டேஜ் பாருங்க, எப்படி டெவலப்மெண்ட் பாருங்க.
ம். ம்.
இப்ப இந்த 37,000ன்றது அடுத்து ஏன் 80,000 ஆகக்கூடாது? அடுத்த சட்டமன்ற எலெக்ஷன்ல 80,000 ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ம்.
அதே மாதிரி அன்னைக்கு இதுல தெற்கு தொகுதியில் நின்றோம், தெற்கு தொகுதியில பிஜேபி நின்றுச்சு, மகாலட்சுமி நின்றாங்க.
ம். ம். ம்.
இங்க வந்து 15,000 ஓட்டு வாங்கினாங்க.
ஓகே. 2021லயா சார்? 16ல.
16ல 15,000 ஓட்டு வாங்கினாங்க அவங்க.
ஓகே. ஆ.
15,000 ஓட்டு தனியா நிற்கும் வாங்கினாங்க.
ம்.
அதுலயே பாத்தீங்கன்னா அவங்களும் கிட்டத்தட்ட முதல் இடத்துக்கும் கம்யூனிஸ்டுக்கும் தெற்கு தொகுதியில வந்து 1000 கோடி தான் வித்தியாசம் முதல் இடத்துக்கு ரெண்டாவது இடத்துக்கும்.
ம். ம். ம்.
அப்ப அங்க இன்னொரு சட்டமன்றம் போகும்போது ஆட்டோமேட்டிக்கா கூட்டணி இல்லாம ஜெயிக்கும் தெற்கு தொகுதியை பொறுத்தளவுக்கு, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ஓகே ஓகே. தெற்கு தொகுதி. ம்.
அந்த கணக்கு பெர்சன்டேஜா போட்டு பாத்தீங்கன்னா மேலூர் தொகுதி கூடுறத ரேஷியோ பார்க்கும்போது கண்டிப்பா இந்த கூட்டணி இல்லாட்டி கூட மேலூர் தொகுதியும் ஜெயிக்கும், Madurai தெற்கு தொகுதியும் ஜெயிக்கும்.
ம். ம். அதான் தெற்கு தொகுதியும் ஜெயிக்கும். இல்ல இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா வருகின்ற 2026 சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணி இல்லாமல் தனிச்சு போட்டியிட்டாலும், அதாவது இப்ப இருக்கிற கூட்டணி வச்சு போட்டியிட்டாலுமே மேலூர் தொகுதியும் மதுரை தெற்கு தொகுதியும் சாலிடா ஜெயிக்கும்.
ம் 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 Madurai மாவட்டம் 3 ஜெயிக்கும், 3 தொகுதி ஜெயிக்கும், 10 தொகுதிக்கு 3 தொகுதி இந்த கூட்டணி ஜெயிக்கும்
ஜெயிக்கும். ஜெயிக்கும். ஆமா. அதே நேரத்துல கூட்டணி அமைந்தால் அமைச்சர் மூர்த்தியே தோல்வி அடைவார்னு சொல்றீங்க.
கண்டிப்பா.
இப்ப வந்து அந்த அரிட்டாபட்டி இஷ்யூ இருக்கு இல்லையா, இப்ப வந்து நீங்க என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் மாநில தலைவர், உங்களுடைய கட்சியோட மாநில தலைவர் இந்த திட்டத்தை நாங்க கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் அந்த மக்கள் மத்தியில எந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் போகுதுன்னு கேட்டீங்கன்னா, அரிட்டாபட்டியில மட்டும்தான் அந்த டங்ஸ்டன் எடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
அதை சுத்தி இருக்கிற பெருமாள் மலை, நாட்டார் மலை, மாங்குளம், புலிப்பட்டியா சார், இந்த ஊர்ல எல்லாம் வந்து அந்த திட்டத்தை கொண்டு வர போறாங்க அப்படின்ற ஒரு பிரச்சாரம் அந்த மக்கள் மத்தியில போனனாலதான் அவங்க வந்து இப்ப நாளைக்கு வந்து அந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கதா சொல்றாங்க.
ம் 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 புலிப்பட்டி ம். இந்த பிரச்சாரம் பூராமே பாருங்க சார், நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது தஞ்சாவூர் பகுதியில இது இருக்கு பாருங்க, மீத்தேன் பிரச்சனை.
ம். ம். ஆமா, மீத்தேன் ஹைட்ரோ கார்பன்.
அதே மாதிரி இங்க நான்குவழி பசுமை சாலை, நான்குவழி சாலை, மேலூர்ல டங்ஸ்டன், இங்கிட்ட அணு உலை இருந்துச்சுல, இது அணு உலை, அது ஒரு கான்செப்ட்.
ஆமா, பசுமை சாலம். ம். டங்ஸ்டன். இது தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு, அது வேற.
தஞ்சாவூர்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது அதிகமானது கள்ளர்கள், நம்ம குலத்தோர்னு வச்சுங்க.
ம். ம்.
அங்கிட்டு நாடார் இது கவுண்டர் அந்த பக்கம் பசுமை கவுண்டர், மேலூர்லையும் கள்ளர்கள்.
கவுண்டரு பசுமை, ஆமா, கள்ளர்கள் அதிகம்.
இந்த மூணு சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த சமுதாய மக்கள் கிறிஸ்டினா மதம் மாறவில்லை பெரும்பாலும்.
ம். யா, ஆமா, கண்டிப்பா.
இந்த பிரச்சனை கிளப்புறது பூரா யாருன்னா கிறிஸ்துவ அமைப்புகள் தான்.
ம். ம்.
வந்து நம்மளால இந்த ஜாதி மக்களையும் இந்த பகுதி மக்களையும் நம்மளால இது பண்ண முடியல, மதம் மாற்ற முடியல.
மதமாற்ற முடியல. ம்.
இப்ப இந்த மாதிரி போகும்போது ஒரு மணலில் வருவாங்க, வீடுகளை விற்போம், இடங்களை விற்போம்னு வரும்போது அவங்க கிறிஸ்டின் அமைப்புகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு வரும்.
ம். ம்.
மூர்த்தி மாதிரி அதுக்கு பினாமிகளுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு வரும்.
அமைச்சர்கள். ம்.
இதோட மெயின் நோக்கமே மதமாற்றத்துக்கும் வழிவகுக்குது. இதுல வந்து சு வெங்கடேசனும் மூர்த்தியும் தனிப்பட்ட கூட்டணி, டங்ஸ்டனை பொறுத்தளவுக்கு கட்சி கூட்டணி வேற, தனிப்பட்ட குரல அவங்களுக்கு வந்து கூட்டணி.
ம். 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 ம்.
சு வெங்கடேசனுக்கு என்னன்னா இந்த இதுல கம்யூனிஸ்டுக்கு வந்து அதிகமான ஆளுகளை கம்யூனிஸ்ட் வந்து பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் நம்ம தேசிய கட்சியில இங்க பாரதத்துல ஆரம்பிச்சது.
ஆமா, கண்டிப்பா Madurai யில.
மிச்சம் எல்லாமே வெளிநாட்டு கம்யூனிஸ்டா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும் எல்லாமே வெளிநாட்டோட இதுலதான் இருக்கு.
ம். ம். ம்.
கம்யூனிஸ்டோட சித்தாந்தம் என்ன இருக்கும், இங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி நிம்மதியா ஆட்சி செய்யக்கூடாது, அதுக்கு என்ன வழியோ அவன் பண்ணுவான்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இதுல ஸ்டெர்லைட்டை பாருங்க, ஸ்டெர்லைட்ல பாரு எல்லாமே வந்து கம்யூனிஸ்டோட வேலை தான்.
ஆமா, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்.
அவங்க சைனாக்காரன்ட்ட காசை வாங்கிட்டு பண்றது.
ம். ம்.
இதுல வந்து சைனாக்காரங்கிட்ட காசை வாங்கிட்டு அவங்க கம்யூனிஸ்ட் ரீதியா மதமாற்றம் பண்றது,
ம்.
இந்து வம்சம் ஆக்குறது.
ம்.
இப்போ மேலூர் தொகுதியில பார்த்தீங்கன்னா மதமாற்றம் இல்லை, பெரும்பாலும் இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
கிடையாது. ஆமா. அங்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ம்.
இதை வந்து அழிக்கிறதா.
ம்.
இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த பதிவு சொல்றீங்கல்ல, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த பெருமாள் மலை, புலிப்பட்டி மலை, இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பாண்டிய நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் நடைபெற்ற இந்த பாதையை தான்.
ம். ம். புலிப்பட்டியா?
அப்பெல்லாம் வந்து ரோடு இதெல்லாம் கிடையாது இல்லை, இந்த மலைகளை பார்த்து தான் அவங்க நடந்து போவாங்க.
Okay, okay. கிடையாது. Okay, okay. ம்.
நடந்து போறவங்க இங்க வந்து இங்க சிலப்பதிகாரத்திலே வந்து கண்ணன் கோவலன் கண்ணகி எப்படி வந்திருக்காங்கன்னா, அங்கிருந்து அந்த பிரான்மலை அந்த மலைகளை குன்றுகளை பார்த்து தான் அப்படியே வந்து இங்க சோமகிரி மலை, புலிப்பட்டி மலை, சோமகிரி மலை இது போய் அப்படியே அழகாமலை வந்துட்டு அப்புறம் தான் கீழடிக்கு போயிருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. பார்த்துதான். ம்.
இதுதான் அவங்களுடைய சிலப்பதிகாரத்துல அந்த அவங்க கடந்து போன பாதை இருக்கு.
Okay, okay. ம். ம்.
இந்த பாதைகள் தான் இருக்கு. இதெல்லாமே அரிட்டாபட்டி எப்படி மாங்குளம் பகுதி எப்படி அந்த 2000 வருஷம் பழமையானதோ அதே அதுதான் அந்த புலிப்பட்டி மலைக்கு இருக்க போது, பிரான்மலை மலைக்கு இருக்க போது.
ம். ம்.
அப்ப அதை இதுவே நம்ம இங்க இது பண்ணும்போது இதே கான்செப்ட் அங்கேயே வரும்.
ம்.
இதுல மக்களை தேவையில்லாம இவங்க வந்து ஒண்ணு மதமாற்றம் பண்ணணும், அவங்கள வந்து இடங்களை வந்து வாங்கணும்.
ம். வாங்கணும்.
இதுதான் அடிப்படை நோக்கம்.
ம்.
மதமாற்றத்துக்கு அங்க முடியல, இது முடியறதுக்கு இதுதான். அதே மாதிரி அங்க பசுமை தாழ்வு அதே தான் பிரச்சனை. கவுண்டர்லையும் ரொம்ப மதமாற்றம் இல்லை, அவங்களும் மதம் மாறல, இவங்க மதம் மாற்றத்துக்கு என்ன வழி?
ஆமா, ஆமா. கண்டிப்பா. ம்.
இது வெளிநாட்டோட இதுலதான் அவங்க எல்லாமே இயங்குறாங்க, வெளிநாட்டோட.
ம். இல்ல சார், இப்ப நீங்க சொல்றீங்க மக்களை வந்து குழப்பமடைய செய்யறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப அந்த மக்களை இப்ப நீங்களும் ஒரு கூட்டத்தை கூட்டி பாஜக சார்பில் அந்த மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தணும்.
ம் ம்
நீங்க வந்து இப்ப அறிக்கை வெளியிடுறாங்க, பாஜக சார்பா அறிக்கை வருது, பேட்டி கொடுக்குறாங்க எல்லாமே.
ம் ம் ம்
ஆனா அந்த இதெல்லாம் வந்து அந்த மக்கள் மத்தியில சேரணும்னா நீங்க போய் அந்த களத்துல போய் நின்று விளக்கம் கொடுத்தாதானே சார்?
சார் அதான் சார், அதாவது அவன் என்ன பண்றான், ஒரு தப்பு எடுத்துட்டு வர்றான்.
ம். ம்.
கிராமம் தான் தெரியும், அந்த காலத்துல இது பண்ணுவாங்களே தப்படிப்பாங்க, அந்த மாதிரி தப்பு எடுத்துட்டு வந்து இந்த ஒரு பாட்டு பாட்டு ஆடினாங்க பாத்தீங்களா, ஒரு அந்த மாதிரி பண்றேன்.
ம். ஆமா, ஆமா.
இதை வந்து மக்கள் என்ன, கிராம மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இவன் ஏதோ தப்படிச்சு போறவன் யாருன்னு பாக்கணும்ல ஒருத்தன்.
ம். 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 இல்ல சார், அந்த பகுதியிலுமே பாஜக நிர்வாகிகள் இருப்பாங்க இல்லையா?
ஆமா,
அவங்க மூலியமா அந்த மக்கள்கிட்ட தெளிவுபடுத்த வேண்டிய கடமை உங்ககிட்ட இருக்குல்ல?
அதாவது பெரும்பாலும் மக்களுக்கு சொல்லியாச்சு சார்.
ம்.
மக்கள் எல்லாருமே இந்த போராட்டத்தை யார் கலந்துக்கிறா, கம்மாவட்டில் இருக்கவங்க மட்டும்தான்.
ம்.
நீங்க நல்லா செக் பண்ணி பாருங்க, அவங்க ஐடி கார்டை கூட வாங்கி பாருங்க, ஆதார் கார்டு வாங்கி பாருங்க.
இருக்காங்க. சரி, சரி, சரி. ஆ.
கம்மா வெட்டுக்கு அவங்க போனதை சம்பளம் தர்றேன் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்காங்கல்ல, அந்த மக்கள் தன்னெழுச்சி அவர் போராட்டம் வந்து அவங்களுக்கு புரியல.
அப்ப இந்த போராட்டம் தன்னெழுச்சியா வரலன்றீங்களா? அதாவது அந்த ஊர் வேலை போறவங்க.
போராட்டம் நீங்க போய் நல்லா செக் பண்ணுங்க, போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு பேரையும் ஒருத்தையும் செக் பண்ணுங்க.
ஆ. ம். ம்.
அவங்க வந்து கம்மா வெட்டுக்கு போக விடாம, நீங்க இந்த போராட்டத்துக்கு போனாதான் உங்களுக்கு கம்மா வெட்டு சம்பளம் வரும், கம்மா வெட்டுக்கு உங்களுக்கு கொடுப்போம், மாசம் 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு மூர்த்தியோட ஏற்பாடு நடக்குதா.
ம். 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 ம்.
இது முழு காரணம் மூர்த்தி வெங்கடேசன் தான்.
Okay, okay. ம்.
அதுல எந்த விதமான மாற்றம் கருத்து. அது மூர்த்திக்கு என்ன நோக்கம், இந்த தொகுதியில நம்ம வந்து நம்ம தான் வந்து போராட்டம் சேர்ந்தோம்னா மக்கள் வந்து நமக்கு திமுக தான் நம்மளை காப்பாத்துதுன்னு நினைச்சு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதான் திமுகவோட இதுதான் அவங்களுடைய மூர்த்தியோட மெயின் ரீசன் அதுதான்.
ம். ம். ம்.
அதே மாதிரி வெங்கடேசனும் அதுதான். வெங்கடேசனும் மூர்த்தி சொல்றதா கேட்டாங்க.
ஆமா, ஆமா.
ஆனா இதுல வந்து பேக்கப்பா வேலை செய்யறது போறாமே இது பிற மொழி, அதாவது பிற மதங்கள் தான் வந்து வந்து அதே மாதிரி உதாரணத்துக்கு மேலூர் தொகுதியில பாத்தீங்கன்னா மேலூர் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட எத்தாப்புல காஞ்சிபுரம் கோயில் இருக்கு.
உதாரணங்கள் தான். Okay okay
அந்த காஞ்சிபுரம் கோயிலுக்கு 88 கடை இருக்கு.
okay okay.
அந்த கோயிலோட இதுல அது HRNC எடுக்க வந்தாங்க.
ம்
அவங்க எல்லாம் அந்த மாதிரி போராட்டம் பண்ணி HRNC எடுக்கக்கூடாது, இது கிராம கோயில் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டாங்க.
ம் ம் ம்.
அதுல பாத்தீங்கன்னா 44 கடையில முஸ்லீம் கடை வச்சிருக்கேன்.
Okay okay okay.
44 கடையில முஸ்லீம் கடை வச்சிருக்கேன். எப்படி வச்சான் முஸ்லீம்?
Okay. ம். அது இந்து அறநிலையத்துறை.
இதே இது ஒரே இல்ல அறநிலையத்துறை கோயில் இல்லை, அது ஒரு கிராம கோயில்.
ம் ம்
அப்ப நம்ம என்ன கிராம கோயில் நினைக்கிறாங்க, நம்ம முஸ்லீமோ கிறிஸ்டினோ நம்ம எல்லாருமே ஒரு தாயப்பழத்தை இருக்கிறோம்னு நினைச்சு அவங்க மேல இருக்காங்க.
ம்
ஆனா அதை பயன்படுத்துறாங்க.
ம்
அதை வந்து பயன்படுத்தி இவங்களை வந்து இது பண்ணி நீங்க உங்களை வந்து நீங்க ஏச கும்பிடுங்க, உங்களை வந்து இந்த டங்ஷன் வராது, அதை நாங்க ஏசையா பாத்துக்குருவாரு அப்படின்னு சொல்லி மதம் மாற்றுறாங்க.
ம் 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 ம்.
இது மதம் மாற்றுறது கூட அடிப்படையா அதுல வந்து மூர்த்தி துணை போறாரு, இவரும் துணை போறாரு, வெங்கடேசன்.
Okay sir.
மூர்த்தி ஏன் துணை போறாருன்னா பாரம்பரியமா அவர் பெரிய கள்ளநாட்டுல ஒரு பெரிய பாரம்பரிய குடும்பம் சேர்ந்தவர் இல்ல, இவர் மந்திரி, அவ்வளவுதான்.
இல்ல. அவ்வளவுதான்.
திமுக விட்டுட்டு மூர்த்தியை பார்த்தோம்னா கள்ளநாட்டுல ஒரு பையன் மதிக்க மாட்டேன்.
ம் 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 ம்.
அதனால அந்த கூட்டத்துக்கு இவர் போனோம்னா சரி ஏதோ மந்திரியா இருக்கிற வந்திருக்காருன்னு நினைச்சு கூப்பிட்டுருவாங்க. இப்போ அந்த கள்ளநாடு கூட்டம் போடுறாங்க. இந்த கூட்டம் போடுறது வந்து நமக்கு தகவல் தெரிஞ்சு நீங்க வாங்க, நீங்க கூட்டத்தை வந்து கலந்துக்கணும்னு சொல்லி நம்ம கூப்பிட்டு போகாம இருந்தோம்னா நீங்க கேட்கலாம்.
Okay okay.
யாருமே அவங்களை வந்து கூப்பிடல. வந்து வாங்க நீங்க வந்து இன்னொன்னு கூட்டத்துல வந்து என்ன கூட்டம் போடுறீங்க?
ம்.
மத்திய அமைச்சர்
கிஷான் ரெட்டி.
மத்திய அரசை எடுத்து நீங்க கூட்டம் போட்டு நீங்க இது பண்ண போறீங்க.
அரசு. ஆ
அப்ப நாங்க வந்து கூட்டத்துக்கு போட வந்து கேட்பேன் என்ன கூட்டம் போடுறீங்கன்னு கேட்போம்.
ஆ.
கேட்டா நாங்க மத்திய அரசு கூட்டம் போடுறதுக்கு எப்ப எதுக்கு இருக்கிறீங்க, இது வராது, அப்புறம் கூட்டம் போடுறீங்கன்னு கேட்போம்.
ம் ம். இல்ல சார், இப்ப இல்ல அந்த நான் என்ன சொன்னேன்னா, அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த தெளிவு பெற்றவங்க, குழப்பத்துல இருந்து வெளியே வந்த மக்கள் இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டுட்டு நீங்க வந்து ஒரு கூட்டம் போடலாம்ல.
அந்த கூட்டமே தேவையில்லையா அப்ப? நிறைய இருக்காங்க சார், நிறைய இருக்காங்க.
இருக்காங்க. ம்.
அதுல என்னன்னா ஒரு சில பேரு டங்ஷன் வந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்றதெல்லாம் இருக்காங்க, நிறைய இருக்காங்க.
ஓகே ஓகே. ம் ம்
இப்போ இங்க வந்து இது டாடா இண்டஸ்ட்ரியல் இருக்கு ஜாம்ஷெட்பூர்ல.
ம்
ஜாம்ஷெட்பூர்ல பாத்தீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே வளர்ச்சி அடையாத ஊர்.
ம்
நீங்க அதே பகுதியில அந்த ஜாம்ஷெட்பூரை விட்டு அந்த பகுதியில் இருக்க மற்ற ஊர்களை போனீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கும்.
ம். எந்த ஊர் சொல்றீங்க?
ஜாம்ஷெட்பூர் டாடா இண்டஸ்ட்ரியல் இருக்குல்ல, போபால்ல, மத்திய பிரதேசல அந்த இதெல்லாம்.
இது ஓகே ஓகே. போபால்ல, மத்திய பிரதேசம். ஓகே. ம்
ஆனா அது மட்டும் பயங்கரமா வளர்ச்சியா இருக்கும். கிட்டத்தட்ட ஃபாரின்ல உள்ள போற மாதிரி இருக்கும்.
ம்
அங்க உள்ள இவங்க பூரா ஃபேக்டரிஸ் இது மாதிரி படிக்க வைக்க போறாங்க.
ம்
இப்போ அந்த மாதிரி இப்போ நெய்வேலி இருக்கு, நெய்வேலியில இதே பிரச்சனை இருக்கு.
ம்.
நெய்வேலியில வந்து எடுத்து பண்றாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. நெய்வேலியில வளர்ச்சி அளவுக்கு பக்கத்து கிராமங்கள் இருக்கா?
கிடையாது.
கிடையாது. ஏன்னா அங்க வளர்ச்சி ஆகாது.
ம்
இப்போ இவங்க வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வந்து கவர்மெண்ட் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு நாளைக்கு திரும்ப காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தா அதை எடுக்கும் அப்படிங்கிற மனநிலை கொண்டு வந்துட்டாங்க.
ம் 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 ம்
இருக்கும், கண்டிப்பா இருக்கும். என்கிட்ட கேட்டாங்க, அப்ப நாங்களால என்ன உறுதி தர முடியும்? பிஜேபி கவர்மெண்ட் இருந்தா இதை எடுக்க மாட்டாங்க, அது உறுதி.
ம். அவ்வளவுதான். ம்
நாளைக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் எடுப்பேன்.
ம்.
அப்ப வந்து என்ன பண்றது? வந்து அது நீ தான் முடிவு பண்ணணும். காங்கிரஸ் கவர்மெண்ட் வரவிடாம பண்ண வேண்டிய யார் வேலை?
ஆமா.
மக்கள் வேலை.
மக்களோட கண்டிப்பா.
காங்கிரஸ் கவர்மெண்ட் வராம பண்ணு, பிஜேபி தான் ஆதரவு தரணும்.
ம்.
மத்திய அரசு எந்த சூழ்நிலையும் இதை வந்து எடுக்கான்னு சொல்லிட்டான்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நீ காங்கிரஸ் கவர்மெண்ட் வர வைக்கிறது யார்? நீ வர வைக்கிற?
ம். ம்.
இப்ப நீ மூர்த்தி இது ஓட்டு போடாத, இவங்களுக்கு சூழல் ஓட்டு போடாத, அவன் வராம பண்ணிடுவான்.
ம். சு. வெங்கடேசனுக்கு ஓட்டு போட. ம்.
நீங்க கண்டிப்பா நீங்க திரும்ப அவங்களுக்கு போட்டீங்கன்னா அவன் காங்கிரஸ் கவர்மெண்ட் வர வச்சு இந்த டென்ஷன் எடுப்பேன். எடுத்தானா அவனுக்கு மூர்த்தி கமிஷன் கிடைக்கும், வெங்கடேசன் கமிஷன் கிடைக்கும்.
ம்.
இதுதான் நோக்கம். மற்றபடி மக்கள்கிட்ட இதுல மதமாற்றத்துக்கும் நிலங்களை வாங்கணும் அப்படிங்கிற மூர்த்தியோட நோக்கம் நிலங்களை வாங்கணும், கள்ளர்கள்ட்ட வந்து நிலத்தை பூரா கைப்பற்றணும், சு.
ம். ம்.
வெங்கடேசனுக்கு அதில் உள்ள மக்களை வந்து மதமாற்றணும்.
இது பண்ண ஓகே.
இதுதான் அவங்களோட மெயின். இந்த டங்ஸ்டன் பிரச்சனை இதுதான் இஷ்யூ. இதை தெரியாம மக்கள் வந்து அவங்கள இது பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கெல்லாம் ஏதோ பெரிய போராட்டம் அறிவிச்சிருக்காங்களாம், ஏதாவது 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா.
இது வந்து அவங்க என்ன கணக்குல சொல்றாங்கன்னா, இதே மாதிரி ஒரு போராட்டம் 1997ல நடந்துச்சு.
ம்.
எதுக்குன்னா இந்த மேலாளர் கொலையில ஒரு 40 பேர் உள்ள இருந்தாங்க, அவங்களை விடுதலை பண்ணாம இருக்காங்கன்னு சொல்லி ஒரு போராட்டம். அந்த மாதிரி கூட்டம் முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் நிறைய பேருக்கு தெரியும்.
ம்.
இங்க இப்ப அன்னைக்கு பிஜேபி அங்கெல்லாம் ஒன்றும் பெருசா இல்லை, இன்னைக்கு நல்லா இருக்கு.
இல்ல. ஆமா.
அந்த கிராமத்துல இருக்க மக்கள் அவங்க சுத்தி வைக்கிறாங்க.
ம்.
இதுல நாளைக்கு போக போறது யாருன்னா கம்மா வீட்டுக்கு போறவங்க தான்.
ஆமா.
இந்த கம்மா வீட்டுக்கு போறவங்க நாளைக்கு போனா அவங்க சம்பளம் பிடிக்கிறாங்கன்னா பிடிஓ தான் பார்க்கணும்.
ம்.
பிடிஓ மெயின் பங்கு பிடிஓ, எல்லா பிடிஓக்கும் இருக்கு. எல்லா பிடிஓவுமே வந்து கவர்மெண்ட் தான் சொல்ல மாட்டாங்க. கலெக்டர் அன்னைக்கு அறிக்கை விட்டாங்க, டங்ஷன் வரான்னு சொல்லிட்டாங்க, கலெக்டரே சொல்லிட்டாங்க.
ஓகே, ஓகே.
அப்புறம் எப்படிதான் அவங்க வரும்னு சொல்றான்னு தெரியல. யார் சொல்றான்?
ம். ம்.
சொல்றவன் வந்து கண்டிப்பா
டிஎம்கே.
ஏதோ ஒரு காரணம், அதாவது இந்த ஒண்ணு மதமாற்றத்துக்காக பண்ணணும், இல்லைன்னா இந்த நிலங்களை வந்து அபகரிக்கிறதுக்காக பண்ணணும்.
ஓகே. ம். ம்.
இதுதான் விஷயம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.